வணக்கம். விசா இல்லாமல் பறக்கும் மனிதர். உலகில் யாராக இருந்தாலும் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு செல்வதற்கு பாஸ்போர்ட் மற்றும் விசா என்பது மிக முக்கியமானது. இவை இல்லாமல் பயணம் செய்வது தண்டனை குற்றமாகும். இந்த விதி அனைத்து நாட்டு தலைவர்கள், பிரதமர்கள், மன்னர்கள், அமைச்சர்கள் மற்றும் ஐக்கிய நாடுகளின் தலைவர்கள் என பொதுமக்கள் முதல் உலகின் சக்தி வாய்ந்த தலைவர்கள் வரை அனைவருக்கும் பொருந்தும். ஆனால் இந்த நடைமுறைகள் எதுவும் இல்லாமல் ஒரே ஒரு நபரால் எல்லா நாடுகளுக்கும் சென்று வர முடியும். அவர்தான் உலகின் மிகச்சிறிய நாடான வாட்டிகன் நகரத்தின் தலைவரும் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவருமான போப். போப் வைத்திருக்கும் வாட்டிகன் டிப்ளமேட் பாஸ்போர்ட் உலகளவில் பெரும்பாலான நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கின்றது. மேலும் தலைமை போப் ஒரு நாட்டிற்கு அதிகாரப்பூர்வமான வருகை தரும் போதெல்லாம் அவருக்கு விசா இல்லாமல் பயணம் செய்வது உட்பட சிறப்பு விலக்கு வழங்கப்படுகின்றன. போப் அனுபவிக்கும் இந்த தனித்துவமான அந்தஸ்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட லாட்டரன் ஒப்பந்தத்திலிருந்து கிடைக்கின்றது. இங்கிலாந்து அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அவர்களின் அந்தஸ்து காரணமாக சில தனித்துவமான சலுகைகளை அனுபவித்தாலும் போப் அளவிற்கு வழங்கப்படும் சலுகைகள் அவர்களுக்கு கிடைப்பது இல்லை. அதே போல ஜப்பானிய பேரரசர்களுக்கும் பாஸ்போர்ட் இல்லை. இருப்பினும் அவர்களால் இந்த மாதிரியான விசா மூலம் செல்ல முடியாது. நன்றி.